நம்மளுடைய பிரார்த்தனைகள் நியாயமானதாகவும் நேர்மையான எண்ணமாகவும் வலிமையானதாகவும் அதை நம்பிக்கையோட கடவுள்கிட்ட நம்ம வைக்கும்போது அது நிச்சயமாக பெறப்படுது. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thenmittai YouTube channel. நான் இன்னைக்கு ஒருத்தருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை பற்றி தான் கதையாக சொல்ல போகிறேன். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு டாக்டர் உலகம் தழுவிய மெடிக்கல் அசோசியேஷன் நடத்துகிற பெரிய விழாவில் தன்னோட ஆராய்ச்சி கட்டுரையை பெருமையோட சமர்ப்பணம் பண்ணிட்டு காரில் தன்னோட ஊரை நோக்கி புறப்படுறாரு அந்த டாக்டர். வர வழியில் பயங்கரமான ஒரு காற்று பனி புயல் அடிக்குது. அவரால் காரை ஓட்டவே முடியல. ஒரு கிராமத்தை அவர் தாண்டின பொழுது சாலையில் பல பிரிவுகளாக பிரியுது. வழிகாட்டி பலகையும் அந்த பனி புயலால் தூர வீசப்பட்டிருக்கு. டாக்டருக்கு எந்த வழியில் போகிறது அப்படின்னு புரியல. இதுவாக தான் இருக்கும் அப்படின்னு அவரே முடிவு பண்ணிக்கிட்டு ஒரு வழியில் காரை பயணிக்கிறாரு. ஆனால் அந்த வழி ஆள் அரவமற்ற காட்டின் வழியே போயிட்டுருக்கு. சுத்தமாக ஆள் நடமாட்டம் எதுவுமே கிடையாது. புயலும் அதிகமாக வீச ஆரம்பிக்குது. டாக்டருக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. எங்கேயாவது கொஞ்ச நேரம் ஒதுங்கி நிற்கலாம் அப்படின்னு நினச்சா கூட ஒதுங்கிறதுக்கு எந்த இடமும் கிடையாது. அப்படி போயிட்டு இருக்கும்போது தூரத்தில் ஒரு சின்ன வீடு தெரியுது. டாக்டர் அங்கே போய் கதவு தட்டுறாரு. ஒரு இளம் பெண் கதவை திறக்கிறாங்க. அவர் வந்த நிலைமையை பார்த்துட்டு உள்ளே கூப்பிட்டு உட்கார சொல்கிறாங்க. இருக்கிறதுக்கு இடம் கொடுக்குறாங்க. அது ரொம்பவே ஏழ்மையான வீடு தான். வீட்டில் வேற யாருமே கிடையாது. ரெண்டு வயது குழந்தை மட்டும் ஒன்று தொட்டிலில் தூங்கிட்டு இருக்கு. அந்த பெண் அந்த டாக்டரை உட்கார சொல்லிட்டு உள்ளே போய் அன்பா ஒரு சூடான தேநீர் ஒன்று தயார் பண்ணி கொண்டு வந்து அந்த டாக்டர் கிட்ட கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அவரை விசாரிச்சதுல அவர் தவறாத பாதையில் வந்து, அதாவது சரியான பாதை அவருக்கு தெரியல, அதனால் தவறான பாதையில் வந்ததை புரிஞ்சுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் நீங்கள் போனீங்கன்னா ஒரு பிரிவு வரும், அங்கே வலது பக்கம் திரும்பினீங்கன்னா சிறிது தூரம் நீங்கள் உள்ளே போனீங்கன்னா நீங்கள் போக வேண்டிய ஊரோட பிரதான சாலை வரும் அப்படின்னு சொல்லி வழி சொல்கிறாங்க. பனி புயல் குறையிற வரைக்கும் நீங்கள் இங்கே ஓய்வெடுங்க, நான் போய் பிரார்த்தனை பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அறையோட மறுபக்கத்தில் இருக்க இறைவனை நோக்கி அமர்ந்து கண்ணீர் மல்க முணுமுணுன்னு ரொம்ப நேரமாக அந்த அம்மா பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பிரார்த்தனை முடிஞ்சதும் மறுபடியும் டாக்டரோட பக்கத்தில் வந்து உட்கார்றாங்க. என்ன பிரார்த்தனை பண்ணீங்க அப்படின்னு சொல்லி அந்த டாக்டர் கேட்குறாரு. அந்த பெண் கண்ணீர் மல்க தனது குழந்தையை காட்டி, அவனுக்கு தலையில ஒரு பெரிய பிரச்சனை, பிரெயின் நர்வ்ஸ் சரியா வேலை செய்யல, இதை சரி செய்யணும்னா ஒரே ஒருத்தரால தான் முடியும், ரொம்ப செலவாகும், என்னோட ஏழ்மை நிலையில கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்யறதை தவிர வேற எந்த வழியும் எனக்கு தெரியல, வேற எதுவும் என்னால் முடியல அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க.
யார் இந்த டாக்டர் அப்படின்னு கேட்குறாரு. புகழ்பெற்ற நியூரோ சர்ஜன் டாக்டர் ஜான்சன் அப்படின்னு அந்த பெண் சொன்னதுமே அந்த டாக்டர் அதிர்ந்து போயிட்டாரு. அவர் தான் அந்த டாக்டர் ஜான்சன். அந்த பெண்ணோட எளிய பிரார்த்தனையே இறைவன் வந்து தன்னை இங்கே கொண்டு வந்து சேர்த்திருக்காரு அப்படின்னு அந்த டாக்டர் உணர்றாரு. உடனே அந்த பெண்ணையும் அந்த குழந்தையும் தன்னோட காரிலே அழைச்சிட்டு போய் சரியான மருத்துவம் செஞ்சு குழந்தைய காப்பாத்துறாரு. பிரார்த்தனை வலிமை வாய்ந்தது. நேர்மையான எண்ணங்கள் பிரபஞ்சத்தில் கலந்து அந்த செயல் செய்வதற்கான சூழ்நிலையையும் தகுதியான நபரையும் தேர்ந்தெடுத்து அந்த எண்ணத்திற்கு செயல் வடிவம் கொடுக்கும். இதே மாதிரி நாமளும் நம்மளோட பிரார்த்தனையை கடவுள்கிட்ட வைக்கும் பொழுது அது நேர்மையாக இருந்ததுன்னா நிச்சயமாக நமக்கு பலன் கிடைக்கும். என்ன நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் Subscribe பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல கதையோட நான் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி.